கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, திருத்தூதரான புனித மத்தியா இவருடைய விழாவை நாம் இன்றைக்கு சிறப்பிக்கின்றோம். இந்த மத்தியா எப்படி திருத்தூதர் என்ற வரிசையிலே இடம்பெறுகிறார் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இறைவனுடைய அழைப்பு நேரடியாக பனிரெண்டு பேரை அழைத்தது மட்டுமல்ல, அவருக்கு பிறகு தொடர்ந்து இந்த அழைப்பு என்பது இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே மத்தியா ஆண்டவர் இயேசுவால் நேரடியாக வாழ்கின்ற அந்த மூன்றாண்டு பணிக்காலத்திலே அழைக்கப்படவில்லை என்று சொன்னாலும் அவரும் திருத்தூதர் என்ற ஒரு பட்டியலிலே இடம்பெறுகின்றார் என்றால் அது இறைவனுடைய அழைப்பை குறிக்கிறது. அதுவும் குறிப்பாக பனிரெண்டு என்ற அந்த எண் குறிப்பாக முக்கியத்துவம் பெறுவதை பார்க்கின்றோம். காரணம், பனிரெண்டு கோத்திரங்கள். இந்த பனிரெண்டு கோத்திரங்கள் அதனுடைய அடையாளமாக பழைய ஏற்பாட்டின் தொடர்ச்சியாக புதிய ஏற்பாட்டிலே பனிரெண்டு திருத்தூதர்கள் என்ற ஒரு தொடர்ச்சியான வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த பனிரெண்டு என்ற எண் அது மட்டுமல்ல, யூதாஸ் இஸ்காரியோத்து ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்ததனால் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஒரு திருத்தூதரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற வகையிலே மத்தியா அவர்களிடையே இந்த ஒரு பேற்றையும் இந்த ஒரு அழைப்பையும் பெறுகின்றார். உண்மையிலேயே இரண்டு பேர் அந்த நிலைக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். மத்தியா, இன்னொருவர் பார்சபாஸ் என்று சொல்லக்கூடியவர். ஆனால் இரண்டு பேருக்கும் அவர்கள் சீட்டு போடுகின்றார்கள். மத்தியா என்பவருக்குத்தான் அந்த அழைப்பு கிடைக்கிறது. அவர் பனிரெண்டு திருத்தூதர்களில் ஒருவராக சேர்ந்து கொள்கின்றார். அன்புக்குரியவர்களே, அழைப்பு என்பது இதுதான். நாம் நினைக்கலாம் எப்படியும் இதில் சேரலாம், எப்படியும் நாம் இறை அழைத்தல் பெறலாம் என்று நினைக்கலாம். கடவுள் அழைத்தால் அன்றி வேறு எவரும் இந்த அழைப்பை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் முதலிலே நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். எனவே இந்த திருத்தூதரான மத்தியா என்பவர் எவ்வளவு ஒரு பேறு பெற்றவராக, அந்த பன்னிரண்டு பேர் வரிசையிலே சேர்த்து கொள்ளப்பட்டவராக அவர் இருக்கின்றார். இந்த திருத்தூதர்களுக்கு, தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த இறுதி அறிவுரையும் அவர் கொடுத்த அந்த கட்டளையையும் தான் இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் கேட்டோம். என்ன அந்த கட்டளை? ஏராளமான சட்டங்கள் உண்டு, ஏராளமான கட்டளைகள் உண்டு. ஆனால் எல்லா சட்டங்களையும் கட்டளைகளையும் ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அன்பு. அன்பு என்றால் என்ன? அதுதான் கடவுள்.
கடவுள் என்றால் யார்? அதுதான் அன்பு. எனவே அன்பே உருவாக இருப்பவர்தான் இறைவன். இந்த இறைவனை நம்முடைய வாழ்விலே அன்பின் வழியாக வாழ்வதினால் அவருடைய சீடர்களாக நாம் இருக்கின்றோம். எனவே நான் உங்களை அன்பு செய்தேன், நீங்களும் ஒருவர் ஒருவருக்கு அன்பு காட்டுங்கள், அதுவே எனது கட்டளை என்று அன்பின் வழியை நமக்கு கற்பிக்கின்றார். அன்பின் பாதையை போதிக்கின்றார். அன்பின் சாட்சிய வாழ்வு நாம் வாழ வேண்டும் என்று அழைக்கின்றார். இந்த ஒரு அழைப்பைத்தான் பனிரெண்டு திருத்தூதர்களும் பெற்றுக்கொண்டார்கள். இந்த அன்பின் அடிப்படையில் தான் உலகமெல்லாம் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு அவர்களை அனுப்பி வைத்தார். அந்த நற்செய்தி அறிவிப்பு என்பதும் இந்த அன்பின் அடிப்படையில் தான். எனவே அன்புக்குரியவர்களே, இத்தகைய ஒரு அன்பு பணியை செய்வதற்கு இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். நாமெல்லாம் இறைவனுடைய துணையாளர்கள், நாமெல்லாம் இறைவனுடைய நண்பர்கள். நண்பர்கள் என்று சொன்னால் சமமாக இருக்கின்றவர்கள். இருப்பினும் ஒருவர் பெரியவராக இருந்தாலும் இன்னொருவர் சிறியவராக இருந்தாலும் இரண்டு பேரும் சமமான அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இடத்திலே இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய வேறுபாடு வித்தியாசங்கள் நிறைய இருக்கலாம். ஆனால் ஒரு தளத்திலே அவர்கள் இரண்டு பேரும் ஒன்றாக இருக்கின்றார்கள். அது அன்பின் தளத்திலே நட்புறவின் வகையிலே அந்த நண்பர்கள் இரண்டு பேர் அல்லது மூன்று பேர் அல்லது ஒரு குழு என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அந்த மதத்தில் தான் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை, தன்னுடைய சீடர்களை நண்பர்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் அவருடைய பணியை தொடர்ந்து ஆற்ற, நடத்த, அவருடைய பணியை தொடர்ந்து இவர்கள் ஏற்று வாழ இவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கின்றார்கள். எனவே இருவருக்கும் ஏறதொரு பாரதொரு வித்தியாசம் இருந்தாலும் கூட, ஆனால் இருவரும் அன்பின் தளத்திலே ஒன்றாக இருக்கின்றார்கள். கடவுளும் மனிதனும் இந்த அன்பின் பரஸ்பர பரிமாற்றத்திலே இந்த நட்புறவையும் இந்த மேலான ஒரு அருளையும் பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் அன்பின் சாட்சிகளாக வாழ அழைக்கப்பட்ட சீடர்களாக இருக்கின்றோம். அவர்கள் வாழ்ந்தார்கள். நாம் இன்றைக்கு இந்த அன்பை வாழ முற்படுவோம். அருளை வேண்டி இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.